ஆதிச்சிறப்பெய்தி தமிழர் வேருரைக்கும் செந்தமிழ் மொழியாமின் tamil மொழிக்கு முதல் வணக்கம். தமிழர் கருவறுக்கும் வெறி கொண்ட பகை முடித்து தன்னினங்காக்க புலியான என் தலைவனுக்கு என் உயிர் வணக்கம். அழியா tamil வேர்காக்க மொழியோடு கலை பண்பாடு தனை வளர்க்கும் என் tamil உறவுகளுக்கு என் அகம் நிறை வணக்கம். தமிழினம் காக்க தம்முயிர் ஈந்து விதையாகி வீழ்ந்த எம் மாவீர தெய்வங்களுக்கு என் அகவணக்கம். மாவீரர் அறம் போற்றும் மகத்தான இந்நாளில் கவி பாடும் என் கவியின் தலைப்பு கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர். கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர். தமிழர் இனங்காக்க தலைவன் வழி நின்று ஈனர் குலை அறுத்து சேனை பல வென்றவரே. வாழும் குலத்தவரை காக்க பகை விரட்டி பாழும் நமக்காக உயிரீகம் செய்தவரே. தமிழர் இனங்காக்க தலைவன் வழி நின்று ஈனர் குலை அறுத்து சேனை பல வென்றவரே. வாழும் குலத்தவரை காக்க பகை விரட்டி பாழும் நமக்காக உயிரீகம் செய்தவரே. நீங்கள் வெறும் மாவீரர்கள் அல்ல, தமிழர் வரலாறு போற்றும் காவிய நாயகர்கள். நீங்கள் உறங்கும் மாரடி குழிகள் வெறும் கல்லறைகள் அல்ல, தமிழர் கனவு சுமந்து நிற்கும் கருவறைகள். நீங்கள் மாவீரராகி மாண்டவர்கள் அல்ல, ஈழம் பிரசவிக்க வித்தான விதைமணிகள். நீங்கள் காலத்தால் அழிந்து போகும் கற்பனைகள் அல்ல, காவியமாய் காலம் வெல்லும் காந்தள் மலர்கள். காலத்தால் அழிந்து போகும் கற்பனைகள் அல்ல, காவியமாய் காலம் வெல்லும் காந்தள் மலர்கள். நொந்தவர் அழுது புலம்புவதகற்ற நெஞ்சுரம் கொண்டு வேங்கையாய் நின்று, நொந்தவர் அழுது புலம்புவதகற்ற நெஞ்சுரம் கொண்டு வேங்கையாய் நின்று விடுதலை வேள்வியில் உறுதியோடாடி செங்களம் மீதினில் தம்முயிரீந்தவரே. விடுதலை வேள்வியில் உறுதியோடாடி செங்களம் மீதினில் தம்முயிரீந்தவரே. எங்களின் தேசம் எங்களுக்காகிட தங்களின் மூச்சினை ஆகுதியாக்கிய, எங்களின் தேசம் எங்களுக்காகிட தங்களின் மூச்சினை ஆகுதியாக்கிய சந்தன பேழைக்குள் சாய்ந்து கிடக்குமம் கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர். சந்தன பேழைக்குள் சாய்ந்து கிடக்குமம் கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர்.
இடர்களை களைந்து இலக்குகள் அடைய மரணங்கள் கடந்தும் வாழ்ந்திடும் வீரம். இடர்களை களைந்து இலக்குகள் அடைய மரணங்கள் கடந்தும் வாழ்ந்திடும் வீரம். தன்னலம் நீக்கி தடைகளை உடைக்க வெஞ்சமராடி வென்றிடும் வீரம் மாவீரம். தன்னலம் நீக்கி தடைகளை உடைக்க வெஞ்சமராடி வென்றிடும் வீரம் மாவீரம் என எங்களின் நெஞ்சிலே உறுதிகள் விதைத்த கல்லறை தோட்டத்து காவல் தெய்வங்களே, எங்களின் நெஞ்சினில் உறுதிகள் விதைத்த கல்லறை தோட்டத்து காவல் தெய்வங்களே, கண்திறப்பீர். உம்மை கைதொழும் நேரம் இது, கண்திறப்பீர். தொப்புள் கொடியறுத்த தாயவளின் மடி துறந்து ஒற்றை தலைவன் கீழ் ஒற்றுமையாய் வழி நடந்தீர். தொப்புள் கொடியறுத்த தாயவளின் மடி துறந்து ஒற்றை தலைவன் கீழ் ஒற்றுமையாய் வழி நடந்தீர். படை கட்டி பகை முடித்து இனங்காக்க புலியான எம் தலைவன் சிந்தனைக்கு உரமேற்றி உயிர் கொடுத்தீர். படை கட்டி பகை முடித்து இனங்காக்க புலியான எம் தலைவன் சிந்தனைக்கு உரமேற்றி உயிர் கொடுத்தீர். சிந்திய குருதிக்குள் செந்தனலாய் வெந்த போதும் வரும் சந்ததி நலன் காக்கச் சீறும் புலியாகிச் சாய்ந்தவரே. சிந்திய குருதிக்குள் செந்தனலாய் வெந்த போதும் வரும் சந்ததி நலன் காக்கச் சீறும் புலியாகிச் சாய்ந்தவரே. மான மறத்தமிழர் மார் நிமித்தி பார்வாழ வீர மரக்களத்தில் விதையாகி வீழ்ந்தவரே. மான மறத்தமிழர் மார் நிமித்தி பார்வாழ வீர மரக்களத்தில் விதையாகி வீழ்ந்தவரே, கண்திறப்பீர். எம் இனத்தின் வலி துடைக்க கண்திறப்பீர். மாண்டாலும் இவ்வுலகில் வாழும் நாயகரே, நாம் வாழ்ந்தாலும் மாண்டவர் போல் மண்டியிட்டு கிடக்கின்றோம். நம் தேவைகளை மறந்தவராய் மரணித்து போகின்றோம். மாண்டாலும் இவ்வுலகில் வாழும் நாயகரே, நாம் வாழ்ந்தாலும் மாண்டவர் போல் மண்டியிட்டு கிடக்கின்றோம். எம் தேவைகளை மறந்தவராய் மரணித்து போகின்றோம். பாதி பேர் இனம் மறந்து படுகுழியில் விழுந்த போதும் மீதி பேர் வழியறியா வலியோடு புலம்புகிறோம். பாதி பேர் இனம் மறந்து படுகுழியில் விழுந்த போதும் மீதி பேர் வழியறியா வலியோடு புலம்புகிறோம். கண்திறப்பீர். உங்கள் கல்லறைகள் தேடி வந்து தலைவணங்கி சென்றவர்கள் இன்று உம்மில் கண் விழிக்க தகுதியற்று தலைகுனிந்து நிற்கின்றோம். அன்று உங்கள் கல்லறைகள் தேடி வந்து உம்மை தலை வணங்கி சென்றவர்கள் இன்று உம்மில் கண் விழிக்க தகுதியற்று தலை குனிந்து நிற்கின்றோம். நீர் விட்டு சென்ற பாதையிலே தடம் பதிக்க மறந்தவராய், நீர் விட்டு சென்ற பாதையிலே தடம் பதிக்க மறந்தவராய்.
தனியீழம் மீட்டு தன்னினங்காக்க தலைவனின் வழியில் தடம் பதித்தவரே. தனியீழம் மீட்டு தன்னினங்காக்க தலைவனின் வழியில் தடம் பதித்தவரே. தளர்வுகள் நீக்க பிளவுகள் போக்கி, தளர்வுகள் நீக்க பிளவுகள் போக்கி தமிழர் இனமது காக்கும் வலுத்தர வேண்டும். மீண்டும் கண்திறப்பீர். தளர்வுகள் நீக்க பிளவுகள் போக்கி தமிழர் இனமது காக்கும் வலுத்தர மீண்டும் கண்திறப்பீர். சொந்தங்கள் கூடி உங்கள் கல்லறை தோட்டத்தில் காவல் கிடக்கின்றோம். சொந்தங்கள் கூடி உங்கள் கல்லறை தோட்டத்தில் காவல் கிடக்கின்றோம். எம் கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர். எம் கல்லறை தெய்வங்களே கண்திறப்பீர். தமிழரின் தாகம் தமிழீழத்தாயகம். நன்றி, வணக்கம்.